இறைவன் அனுகிரகத்தினால் உங்கள் நேரடியாக சந்திப்பிற்கு வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் இதன் மூலம் மக்களுக்கு, என்னை பார்க்கின்றவர்களுக்கு என்னுடைய நான் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோனா எது சம்மந்தம், ஆன்மீக சம்மந்தமாக சரி, ஒவ்வொரு நாளும் தேவலோக ரகசியத்தை வெளியிட்டிருக்கிறேன். அதெல்லாம் பாருங்கள். தேவலோக ரகசியங்கிறது யாருமே வந்து ஒரு நல்ல நடக்குதுன்னா உங்களுக்கு சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு தெரிஞ்சுட்டா நீங்கள் பெரிய ஆளாயிடுவீங்களே, அதுக்காக தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நல்லா நடக்குதுன்னா யாரும் சொல்ல மாட்டவே மாட்டாங்க. ஆனால் தீமைன்னா உடனே சொல்லிடுவாங்க. ஒரு சின்ன பொறி பட்டால் கூட அது பெருசாக்கிடுவாங்க. நல்லது சொல்கிறதுக்கு வந்து இறைவன் வந்து யாராவது ரூபத்தில் அனுப்பி வைப்பார். நீங்கள் டெய்லி வீடியோ போட்டுட்ருக்கேன். தேவலோக ரகசியங்களோட பல ம என் அனுபவ ரீதியாக உள்ள வீடியோ எல்லாமே. சும்மா சாதாரணமாக ஒரு வீடியோ போட்டுட்டு எனக்கு என்னென்னு போட்டு போகிறது கிடையாது. அதனால் என் வீடியோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக அதுதான் பார்க்கணும். வேறு என்ன உங்களுக்கு என்ன சந்தேகம் வந்தாலும் என் செல் நம்பர் சொல்கிறேன். அதில் உங்களுக்கு ஆன்மீக சம்மந்தமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் இறைவன்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு இறைவனோட அனுகிரகத்தில் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். ஓம் ஸ்ரீ குபேரனந்தையை போற்றி, ஓம் நீலமகா சுவாமியை போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, நமோ நாராயண சீனிவாசா, ஓம் குரு பெருமா குரு விஷ்ணு குரு தோமாச குரு சதபம் தஸ்மைனி குருவே நமக. ஒரு மாதம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்காக அருள் புரியத்துக்கு நீலம சுவாமி என் ரூபத்தில் வருவார். அதை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். Wait for us, coming soon. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு நேரடியாக வந்து உங்களை வந்து உங்களோட மனசை வந்து மகிழ்விக்கும். நன்றி, வணக்கம்.